சமீபத்தில் ஒரு ட்ரெய்லர் ஒன்று பார்த்தோம். அந்த ட்ரெய்லர் வந்து Kavundampalayam. இதில் வந்து நடிகர் ரஞ்சித் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர் manjunathan நடிச்சிருக்காரு. இதை இயக்குனர் ரஞ்சித் இயக்கியிருக்காரு. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு இது ஒன்று சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதை கொங்கு மண்டலத்தில் நடக்கிற மாதிரியான ஒரு கதை. கொங்கு மண்டலத்தில் எப்போவுமே வந்து அந்த மக்கள் வந்து மரியாதை அதிகமாக கொடுப்பாங்க. அதுவும் பொண்ணை வந்து ரொம்ப குலதெய்வம் மாதிரியே வச்சு காப்பாற்றுவாங்க, வளர்ப்பாங்க, அந்த மாதிரியே பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பணக்கார வீட்டு பெண்ணை ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு நாடக காதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து அந்த பொண்ணை வந்து காதல் வலையில் வெளியே வச்சு காதல் பண்ணி அப்புறம் ரெஜிஸ்டர் மேரேஜ் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய களங்கம் வரும் அப்படிங்கிறதுனால பண மோசடி செய்கிற மாதிரி இந்த இது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிய வருது. இது அங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுசும் நிறைய இடங்களில் நடந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஒரு தகப்பனா manjunathan ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அதாவது எல்லா இடத்துலையும் அப்பாவோட கையெழுத்து தேவைப்பட்டுச்சு, ஆனால் ரெஜிஸ்டர் மேரேஜில் கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் அப்பா கையெழுத்து தேவையில்லையான்னு சொல்லியிருப்பார். அது ஒரு உருக்கமான ஒரு விஷயம். ஏன்னா பெண்களை ஒரு அப்பாவுக்கோ ஒரு பையனுக்கோ அப்பாவுக்கோ ஒரு பெண்ணுக்கோ எப்போவுமே வந்து ஒரு சண்டைகள் வரத்தான் செய்யும் குடும்பமாக இருந்தாலே. ஆனால் அதை தாண்டி வந்து பாசம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்படி இருந்தாலும் அந்த ஒரு பாசம் இருக்கத்தான் செய்யும். ஸோ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பையனும் அப்பாவும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க வெளியில் போயிடுவாங்க, ஒருத்தவங்க உள்ளே வருவாங்க, ஒருத்தவங்க உள்ளே வந்தால் இன்னொருத்தவங்க வெளியில் போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் பாசம் இல்லைன்னு இல்லை, அவங்களுடைய கல்ச்சரே அந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் ஒரு பெண் அப்படின்னும் போது அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய முழு உரிமையும் கொடுத்துட்டு அந்த பெண் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னா அது மன அளவில் எந்த அளவுக்குலாம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ட்ரெய்லர் சொல்லுது. அதே மட்டும் இல்லாமல் இந்த நாடக காதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு சில விஷயங்கள்லாம் சேர்த்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இவங்க ஒரு ஒரு விதமான சாப்பாட்டு முறையை அணுகுவாங்க, இவங்க ஒரு வித மாதிரியான சாப்பாட்டு முறையை அணுகுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து பார்க்கும்போது என்னென்னா, பெண்களை எப்படியாவது வந்து வசியப்படுத்தி அவங்கள காதல் வலையில் வச்சு திரும்ப வந்து அவங்ககிட்ட இருந்து பணத்தை கறக்கிறது, இல்லை அவங்க மானத்தை வந்து வெளியில் வந்து அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியான ஒரு சில கட்சிகளும் செய்யுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இது ஒட்டுமொத்தத்தில் கொங்கு மண்டலத்தில் நடக்கிற ஒரு கதை, ஒரு பெண்ணுக்கு நடத்த அவலம். அதே மாதிரி இது ஒரு உண்மை கதையாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஜாதியமும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.